வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Balmer Lawrie and Company. இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து பேக்கேஜிங், அதுக்கப்புறம் வந்து லாஜிஸ்டிக் சர்வீசஸ், இதுதான் இவங்களுடைய பிஸ்னஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 218 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனோடைய பை செல் ஜோன் பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் அப்படின்னு காட்டிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost 0, 0.04 within the theoretical limit. P and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.2ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்து, இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 5.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 8.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 1.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 7.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 7.74ன்னு இந்த வருஷம் இருக்குது. இது வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு 0.75 கம்மி தான். ஆனால் அதுக்கு முன்னாடி லெவலை கம்பேர் பண்ணும்போது இது நல்லா இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய இபிஎஸ் வந்து 15.6ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 30 பைசா தான் கூட. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கு. அடுத்த குவார்டர்லேருந்து இவங்க வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆனாங்கன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் கன்ஃபார்ம் பண்ணுவோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 1.19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 5.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 14 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 11 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்க்கும்போது 0.6%, 0.6 இன்க்ரீஸ் ஆகி 4.4ன்னு இப்போ இருக்கு. இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 4 குவார்டரா பார்த்தோம்னா 15.6, 15.5, 15.7 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு. அதுல 5 குவார்டர் நம்ம பார்த்தோம்னா 15.3ல இருந்து 15.7ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே வேரியேஷனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம அப்சைட் மூமெண்ட் எதிர்பார்க்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.1% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1%ஏ குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 115, fair price 200, current price 218. Fair price current ப்ரைஸோட ratio 1.09. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கடந்துட்டான். அதனால அடுத்து 1.5 2.5 போகிறானான்னு பார்க்கணும். அதனால அஃபோர்டபிலிட்டிங்கிறத நம்ம வந்து யோசிக்கலாம். பிஇ பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. இப்போ ரேஷியோ நமக்கு அஃபோர்டபிலிட்டி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கருதலாம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ் பார்க்கும்போது 15.5 கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம், அதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.88ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது 10% கம்மியாக இருக்குது. அதே மாதிரி Q4ஐ காட்டிலும் கம்மியாக இருக்கும். Q4ஐயும் கம்பேர் பண்ணும்போது 10% கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் Q3லேருந்து Q4 நம்ம கம்பேர் பண்ணும்போது 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இங்கே நமக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் வருது. ஒன்று வந்து Q3 Q4ஓட ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10% கம்மியாக இருக்குது. Q3 Q4ஐ காட்டிலும் Q3ஐ காட்டிலும் Q4 வந்து 15% கூட இருக்குது. அதனால ஒரு ஹாஃப்வே அவன் வந்து ஏறிட்டு எகைன் திருப்பி ஒரு கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் வந்து இந்த 4ஐ தாண்டியே 4.4ஐ தாண்டியே தான் இருக்குன்னு மார்க்கெட்டை நம்பினாங்கன்னா மேலே எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில், அதாவது இபிஎஸோட டிடிஎம், அதோட ஆவரேஜ், அதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய இபிஎஸோட டிடிஎம், அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் 284லேருந்து 400 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நமக்கு வந்து காட்டுது. ஆனால் இப்போ இவன் 218 தான் எடுத்துகிட்டு இருக்கிறான். 218ங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ஜோனுக்கும் பெரிஷ் ஜோனுக்குமான ஒரு நியூட்ரல் பொசிஷன், பஃபர் ஜோனில் இருக்குது, நியூட்ரல் பொசிஷனில் இருக்குது. 240 to 245, 242 to 245 உடைக்கும் போது அவன் வந்து உள்ளே என்ட்ராயிறது, புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே புல்லிஷ் ஜோனுக்குள்ளே என்ட்ராகிறாங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இந்த எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இந்த குவார்ட்டருக்கு, போன குவார்ட்டருக்கு நம்ம வந்து பிப்ரவரி மாதமே போட்டிருந்தோம். அதோட இப்போ இது பார்த்தோம்னாக்க அப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சுக்கு வந்து 238 S1, S2 வந்து 141. இவன் வந்து கரெக்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 146 வரைக்கும் வந்துட்டு அப்படியே டேர்ன் ஆகி இப்போ S1ஐ நோக்கி பயணமாயிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு இந்த ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் மாடிஃபை ஆயிருக்கு. நம்ம வந்து ப்ரைஸ் ஓவர்வியூ பார்த்துருவோம். S2 152லேருந்து 154, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 198லேருந்து 201, S1 254லேருந்து 257, பிபியோட பாட்டம் 319லேருந்து 322, பிரேக் பாயிண்ட் 394லேருந்து 398, பிரேக் பாயிண்டோடைய டாப் 489லேருந்து 485. இது வரைக்கும் தான் நான் இப்போ வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவன் வந்து நமக்கு Q3 Q4 வந்து ஒரு 15% இன்க்ரிமெண்டல் ரிட்டர்னில் இருக்குது. ஆனால் ஓவராலாக நமக்கு இந்த சைடு இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து ஸ்டாக்னேட்டட் பொசிஷனில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சமாக வந்து நமக்கு Q to Q நமக்கு கூட இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூமெண்ட்டு கொடுத்துருக்கு. இப்போ டிக்ரீஸ் ட்ரெண்டுங்கிறதுனால இவன் வந்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னா ஒன்றும் மிட் பாயிண்ட் ரீஜனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கணும். ஆக்சுவல் ரிசல்ட் அடுத்த குவார்ட்டருடைய, அதாவது Q1 உடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணான்னா மேலே எடுத்துகிட்டு போவான். அப்படி இல்லைன்னா S2 எந்த அளவுக்கு அவன் வந்து சொதப்பி இருக்கான்னா அந்த அளவுக்கு கீழே சப்போர்ட் எடுக்கும். S2வா இல்லை அதுக்கு கீழேயா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது கீழேனாக்கா இன்னும் ஒரு 10-20 ரூபா வேணா கம்மியாகலாம். நம்ம சொல்கிறது புக் வேல்யூ வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ S1 அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க நல்லா எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆல்ரெடி பிபியோட பாட்டம் வரைக்கும் போயிருக்கிறான். இந்த தடவை எய்தர் பிபிஓ இல்லாட்டி பிபியோட டாப் ரேஞ்சுக்கோ தொடலாம். ரிசல்ட்டு எவ்வளோ தூரத்துக்கு நல்லா எடுக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கான இது வந்து நமக்கு அப்சைட் மூமெண்ட்டு கிடைக்கும். சொதப்பினான்னா கீழே அது வந்து கரெக்ஷன் மூமெண்ட்டு கிடைக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.